முடிச்சுட்டானோ போங்க, முடிச்சுட்டானோ. ஐயா பிக் பாஸ் சத்தம் காட்டாம இருக்க மாட்டீங்களா ஐயா? நீங்க தேவையில்லாம வாயை விட்டு இப்ப பாருங்க, சொந்த செலவுல சூனி வச்ச மாதிரி இருக்கு. இந்த பொம்மை டாஸ்க்குக்கான ஃபர்ஸ்ட் ரவுண்டை பொறுத்த வரைக்கும் சம சுறுசுறுப்பா இருந்தது. நீங்க கவனிச்சிருப்பீங்க, வெளியே வந்து தர்ஷிகா சௌந்தர்யா பொம்மை ஹோல்ட் பண்ணாங்க, ரஞ்சித் வந்து தர்ஷிகா பொம்மை ஹோல்ட் பண்ணாங்க. பட் ரஞ்சித்தை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் Raanav பொம்மை தான் ஹோல்ட் பண்ணாரு. பட் கடைசியில் வந்து அப்படி இப்படின்னு இந்த ஜாக்லின் ஒரு சில வேலைகளை பார்த்து தர்ஷிகா பொம்மை ஹோல்ட் பண்ண வச்சு பயங்கரமான ஒரு சம்பவத்தை பண்ணிருப்பாங்க. அந்த சம்பவத்தை அப்போ மக்களே ரொம்ப ஆர்வமா பார்த்துட்டு இருந்தாங்க. 1 லட்சம் பேர்கிட்ட ஹாட் ஸ்டார்லயே பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு அந்த டாஸ்க் கொஞ்சம் சுறுசுறுப்பா போயிட்டு இருந்தது ஃபர்ஸ்ட் ரவுண்டை பொறுத்த வரைக்கும். ஆனா கடைசியில் அப்படி இப்படின்னு போய் கேங்கா ஆடுறீங்க, விதிமீறல் பண்றீங்க, இது தேவையில்லாத வேலை அப்படி இப்படின்னு சொல்லி தர்ஷிகா வந்து என்ன பண்ணிருப்பாங்க, சௌந்தர்யாக்கான பொம்மையை உள்ள வச்சிருப்பாங்க. பட் பிக் பாஸ் அங்கிருந்து இது விதிமீறல், இப்படி பண்ணக்கூடாது, சோ நான் வந்து மேட்சை ரீஸ்டார்ட் பண்றேன், சோ இதுக்கப்புறம் ஒழுங்கு ஆடுங்கன்னு சொல்லிட்டு இதுல ஒரே ஒரு பாயிண்ட் சொல்லிட்டார். என்ன பாயிண்ட் தெரியுமா? அந்த அந்த தொட்டி இருக்குல்ல, அந்த பால்லாம் போட்டு அந்த பொம்மையெல்லாம் ஒளிச்சு வச்சிருக்கீங்களா, அந்த தொட்டிக்குள்ள நீங்க பொம்மையை மாத்திக்கலாம். எப்படி தொட்டிக்குள்ள நீங்க பொம்மையை மாத்திக்கலாம், தொட்டியை தாண்டி வெளியே நீங்க பொம்மையை எடுத்துட்டு வந்துட்டா நீங்க அதுக்கப்புறம் பொம்மையை மாத்தக்கூடாது, ஸ்வாப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டார். இது இவர் தேவையில்லாம சொல்லிட்டார். ஓகேவா? இப்ப சொன்னது தேவையில்லாத வேலையாகி போச்சு. இப்ப டாஸ்கை மொக்க பண்ணிட்டாங்க. ஃபர்ஸ்ட் ரவுண்டை கேன்சல் பண்றாரு, கேன்சல் பண்ணி ரிட்டர்ன் வைக்கிறாரு. ஏன்னா ஃபர்ஸ்ட் ரவுண்டை பொறுத்த வரைக்கும் விதிமீறல் நடந்துட்டு, அது ஜாக்லினுக்கு ஒரு வார்னிங் கொடுத்தாச்சு, இதுக்கப்புறம் இப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு திருப்பி அந்த டாஸ்க்கை ரிட்டர்ன் பண்றாரு. ரிட்டர்ன் வைக்கும் போது ரொம்ப வேகமா முடிஞ்சிட்டு என்ன ஆகுது தெரியுமா, உள்ள போறாங்க, டக்கு டக்குன்னு குதிக்கிறாங்க, குதிச்சு டக்கு டக்குன்னு பொம்மையை தடுறாங்க. அவன் பொம்மை கையில கிடைச்சுன்னா டக்குன்னு மச்சான் இந்த பொம்மையை கொண்டு போ அப்படின்னு சொல்லி இன்னொருத்தனை கொடுக்குறான். இன்னொருத்தன் பொம்மை அவங்க கிடைச்சுன்னா மச்சான் இந்த பொம்மை நீ கொண்டு போன்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி அந்த தொட்டிக்குள்ள இருந்து ஸ்வாப் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஒரு சில பேர் மட்டும்தான் தொட்டிக்கு வெளியே இருந்து பொம்மையை தர்றாங்க. என்ன பொம்மை கிடைக்கும், யார் பொம்மைன்னு சொல்லி பாக்குறாங்க. இது இவங்க பொம்மையா, இது வேணாம் சொல்லி போட்டு அடுத்த பொம்மையை தர்றாங்க. இந்த மாதிரி பண்றாங்க. ஒரு சில பேர் தொட்டிக்கு உள்ள உளுந்து அந்த பாலுக்குள்ள கிண்டி என்ன பொம்மை கிடைக்கும் அந்த பொம்மை எடுக்கிறாங்க. பேர்ல ஸ்வாப் பண்ணி ஸ்வாப் பண்ணி ஆடிட்டாங்க. இதுல பவித்ரா சமயம் ஒரு கேம் ஆடிட்டாங்க. ஃபர்ஸ்ட் பவித்ரா அந்த கோவா கேங் கூட தான் இருந்தாங்க. யாரு ரயானு, ஜாக்லினு, சௌந்தர்யா இந்த கேங் கூட தான் ஆடினாங்க. ஆனா அந்த ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கேன்சல் பண்ணும்போது பிக் பாஸ் அங்க வான் பண்ணிருப்பார்ல, அது மட்டும் இல்லாம தர்ஷிகா வந்து டீம் ஆடுறீங்க டீம் ஆடுறீங்கன்னு சொன்னோன்னே பவித்ரா என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த ரீமேட்ச் வைக்கும்போது கலந்து ஓடிட்டாங்க, நான் வரலப்பான்னு சொல்லிட்டு. இதுல கலந்து ஓடிட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா சௌந்தர்யாக்கான பொம்மையை கையில பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க. சௌந்தர்யாக்கான பொம்மையை கையில பிடிச்சி வச்சுக்கிட்டு பொம்மை தேடுறாங்க. சௌந்தர்யா பொம்மையை அவுட் பண்ற டைம் சௌந்தர்யா பொம்மையை அவுட் பண்ண ஐடியா பண்ணிட்டாங்க. ஓகே, அது ஒரு ஸ்ட்ராட்டஜி தான், இல்லைன்னு சொல்ல மாட்டேன், எல்லாமே ஸ்ட்ராட்டஜி தான். இந்த டாஸ்கே அப்படிதான் இருக்கும். இந்த டாஸ்க் நம்ம யாருக்குமே சப்போர்ட் பண்ண முடியாது, இதை நம்ம ஸ்ட்ராட்டஜியா மட்டும் தான் பார்க்க முடியும். சோ அந்த இடத்துல பவித்ரா ஹோல்ட் பண்ணி வச்சு யாருமே சௌந்தர்யாக்கான பொம்மையை எடுக்க விடாம பண்ணி கடைசியில் சௌந்தர்யா பொம்மை அவுட். சௌந்தர்யா வந்து முதல் ரவுண்ட்ல அவுட் ஆகி வெளியே வராங்க. ஓகேவா? அவுட் ஆகி வெளியே வரும்போது அதுக்கப்புறம் என்ன முடிவு பண்றாங்க பவித்ரா, ஆஹா இதுக்கப்புறம் டீம் ஆடினதா சரி போட்டுறோம்னு சொல்லிட்டு நேரா போயிட்டு நம்ம ரயான்ட்ட மச்சான் இப்படி ஆடினதா சரியா இருக்கும்னு நினைக்கிறேன், நானும் டீமா வரேன் மச்சான், நம்ம டீம் ஆடலாம்னு சொல்லி டீமா பேச ஆரம்பிச்சாச்சு. இதுல சௌந்தர்யா அவுட் ஆகி வெளியே வராங்களா, ரெண்டாவது ரவுண்ட் ஸ்டார்ட் ஆகுது. ரெண்டாவது ரவுண்ட்ல சம மொக்கையா முடிஞ்சிச்சு. சம மொக்க ஒண்ணுமே இல்லைன்னா பிக் பாஸ் சொல்லிட்டார்ல, வெளியே மட்டும் ஸ்வாப் பண்ணாங்கப்பா, உள்ள ஸ்வாப் பண்ணிக்கோங்கன்னு. இவன் என்ன பண்ணிட்டானே, ரெண்டாவது ரவுண்ட் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி பொம்மை இவங்க ஒளிச்சு வைக்கணும், அந்த பால்ஸ்குள்ள இவங்க பொம்மையை ஒளிச்சு வைக்கணும்ல. இவன் என்ன பண்றானே, அவன் பொம்மை எங்க இருக்குன்னு சொல்லிட்டு நேக்கா ஒளிச்சு வச்சுட்டு நேரா பஸ் அடிச்சு நேரா உள்ள வந்து குதிச்சுட்டு அதுக்குள்ள கிடக்குறான் மொத்தமா. நல்லா அப்படியே கடல் மீன் மாதிரி உள்ள கிடந்து மேய்ஞ்சிட்டு கிடக்கான. அதுக்குள்ள மேய்ஞ்சிட்டு என்ன பண்றானா, அவன் பொம்மையை கரெக்டா எடுத்து இன்னொருத்தனை கொடுக்குறான். மச்சான் அந்த பொம்மையை கொண்டு போ, மச்சான் ஓம் பொம்மை என்கிட்ட கொடு அப்படின்னு சொல்லி உள்ள ஸ்வாப் பண்ணிட்டானு.
உள்ள பயங்கரமான ஸ்வாப். இதுல ஒரு சில பேர் என்ன பண்றாங்கன்னா, யார் பொம்மையா கையில எடுத்துட்டானா வெளியே வந்து நின்று மச்சான் உன் பொம்மை என்கிட்ட இருக்கு, என் பொம்மையை தேடு மச்சான். அப்ப இது என்ன மச்சான், மச்சான் இது என்ன மச்சான், First round team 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 gang gang நீங்க, அப்ப இது என்ன மச்சான்? அதான் சொன்னேன்ல மச்சான், இந்த டாஸ்க்கை பொறுத்தவரைக்கும் கேங்கு டீம் எல்லாம் ஃபார்ம் ஆகும் மச்சான். இதானே நானும் சொன்னேன் மச்சான். ஆனா என்ன, நீங்க எதிர்பார்க்கிற டீமும் எதிர்பார்க்கிற கேங் ஃபார்ம் ஆகாது, ரேண்டமா ஒரு டீம் ஃபார்ம் ஆகும். அதுதான் அந்த டாஸ்க்கு. அப்ப எல்லாம் என்ன பண்ண ஆரம்பிச்சாச்சு, மச்சான் இந்த பொம்மை என்கிட்ட இருக்கு மச்சான் அந்த பொம்மைன்னு சொல்லி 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 டக்கு டக்கு டக்குன்னு பொம்மையை கலெக்ட் பண்ணி உள்ள வைக்க ஆரம்பிச்சாங்க. ஓகேவா? உள்ள வைக்க ஆரம்பிச்சாச்சு. இதுல 3 பொம்மை மட்டும் மிச்சம் உள்ள கிடக்கு. யார் பொம்மை? ரயான் பொம்மை, பவித்ரா பொம்மை, அன்சிதா பொம்மை நினைக்கிறேன். இந்த 3 பொம்மை உள்ள கிடக்குது. 3 பேரும் கடந்து தேடுறாங்க. இது 3 பொம்மை தான் நினைக்கிறேன். இல்ல ரயான் பொம்மை பவித்ரா கையில தான் இருக்கு. ஓகேவா? இதுல நல்லா புரிஞ்சுக்கணும், ரயான் பொம்மை பவித்ரா கையில இருக்கு. பவித்ரா நினைச்சிருந்தா ரயான் பொம்மையை வச்சிருக்கலாம், ஆனா வைக்கல. புரியுதா? இங்க ஏமாந்தது யார்? ரயான். ரயான் தான் பவித்ரா நம்பி தேவையில்லாத நிறைய வேலைகளை பார்த்துட்டு இருக்கான். இங்க பவித்ரா சமயம் ஆடிட்டாங்க. பவித்ரா என்ன பண்ணிட்டாங்க? ஐயோ ரயான் இல்ல, சாரி ராணோ, சாரி நண்பர்களே, ராணோக்கான பொம்மை. சோ 3 பொம்மை உள்ள இருக்கு. அன்சிதா, பவித்ரா, ராணோவு. சோ ராணோ பொம்மை இருக்குதா? இல்ல ராணோ பொம்மை பவித்ரா கையில எடுத்து வச்சுக்கிட்டாங்க, வச்சுட்டு கொடுக்கல. இன்னொரு பொம்மை தேடுறாங்க, அன்சிதாவும் தேடுறாங்க. அன்சிதாவும் பவித்ரா அவங்க 2 பேர் பொம்மை கிடைச்சோன்னே என்ன பண்றாங்க, வேகமா ராணோ பொம்மை கீழே போட்டுட்டு அந்த 2 பொம்மையை எடுத்து உள்ள கொண்டு வச்சுட்டாங்க. ராணோவால அவனோட பொம்மையை அவனால எடுக்க முடியாது. ஓகே, அது ரூல், அவங்க பொம்மையை அவங்க எடுக்க முடியாது. அதனால ராணவ் அனாதை பணமா அங்க உட்கார்ந்துருக்கான். இது ஒரு காமெடி மாதிரி தான் இருந்துச்சு எனக்கு. என்னன்னா, மாமியார் மருமக எல்லாம் ஒன்னா இருக்காங்க, நான் நடுவாட்டில் நிக்கிறேன்டா அப்படின்னு மாதிரி அவங்க எல்லாம் ஜாலியா இருக்காங்க. ஈவன் தான் அவங்கள நம்பி ஏமாந்துட்டான். அப்படியே இப்ப அவங்கள நம்பி ஏமாந்து இங்க உட்கார்ந்துருக்கான். மொத்தத்துல இப்பமும் உள்ள டீம் கேம் தான் ஆடுது. இப்ப முட்டு கொடுக்க வரீங்களாப்பா? இப்ப ஜாக்லின், இப்ப சௌந்தர்யா, ரயான்லாம் டீம் ஆடுறீங்கன்னு சொன்னீங்க. அப்ப இது என்னப்பா? நான் தான் சொல்றேன்ல, இந்த டாஸ்கை பொறுத்த வரைக்கும் டீமா தான் ஆடுவாங்கடா, டீமா தான் ஆடி ஆகணும். ஏன்னா எவன் எவன் பொம்மை எடுக்கிறான்னு தெரியாது, அவன் டக்கு டக்குன்னு பேசி எடுத்தாகணும். இல்ல ரஞ்சித்லாம் செமையா கத்துனாரு. ரஞ்சித் இப்போ சிவா செமையா ஒரு கேம் ஆண்டாரு. என்ன பண்றாருன்னா, சிவா வந்து ரஞ்சித் பொம்மை கண்ணு முன்னாடியே கிடக்கு, 2 ரவுண்ட்ல கண்ணு முன்னாடியே கிடக்கு, அதை எடுக்காம வேணும்னே பொம்மை தேடுற மாதிரி தேடிட்டு இருக்காரு. வெளியே இருந்து ரஞ்சித் கத்துறாரு, உன் பொம்மையை உள்ள வச்சாச்சியா, ஏ உன் பொம்மையை வச்சாச்சியா, என் பொம்மையை எடுறா, என் பொம்மையை எடுறான்னு சொல்லி வெளியே இருந்து கத்துறாரு. கவுண்டர் மலையை லைட்டா எட்டி பகுதி நண்பர்களே, அந்த அளவுக்கு கடந்து கத்திட்டு இருக்காரு, பயங்கரமா கத்துறாரு. கடந்து எடியா எடியான்னு கத்தும் போது கடைசியில இவர் கவனிச்சாரு, ஓகே நம்ம பொம்மை உள்ள போயிட்டான்னு சொல்லி கவனிக்குமா, அங்க இருந்தே உன் பொம்மை உள்ள போயிட்டான்னு சொன்னோன்னே சரி ஓகே நம்ம பொம்மை போயிட்டல, இதுக்கப்புறம் இந்த பொம்மை எடுக்கலாம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ரஞ்சித் பொம்மை எடுத்து கொண்டு வைக்கிறார். சோ புரியுதா? இப்ப புரியுதா? டீம் ஆடுறாங்களா என்ன ஆடுறாங்க? இப்போ என்ன ஆடுறாங்க? ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கத்துறீங்களா? ஃபர்ஸ்ட் ரவுண்ட் நிறைய பேர் ஓ அப்படின்னு. இப்ப என்ன பண்றாங்க? டீமா தானே ஆடுறாங்க, சொல்லி வச்சு தானே ஆடுறாங்க. இதுதான் இந்த டாஸ்கே. இந்த டாஸ்க் ரூல் புக்லேயே இருக்க, யார் பொம்மை போகணும்னு நினைக்கிறீங்களோ, யார் பொம்மை போகக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ, அதெல்லாம் உங்க உங்க கையில இருக்கு. நீங்க ஆடுறதை பொறுத்து இருக்கு. நீ யாரு கூட சேர்ந்து ஆடணுமோ, யாரை எவிட் பண்ணி ஆடணும்னு நினைக்கிறோ, அது எல்லாமே உங்க கையில தான் இருக்கு. இது இந்த டாஸ்கே இப்படிதான் போகும். கடைசியில ராணுவ அனாதையா விட்டாங்க. அப்படியே ராணுவ அனாதையா விட்டாச்சு. ராணுவ அனாதையா பாம்போல உள்ள உட்காந்துருக்கான். பாவமா இருக்கு அந்த மனுஷனை பார்க்கும்போது. ஓகே, அவுட் பண்ணி வெளியே கொண்டு வந்தாச்சு. 2 ரவுண்ட் முடிஞ்சு 3வது ரவுண்ட் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி அங்க ஜெஃப்ரிக்கான மைக் பொத்துட்டு போயிட்டு போல. ஜெஃப்ரி வந்து ஓடி ஓடி குதிக்கிறான் உள்ள போய். ஸோ ஜெஃப்ரிக்கான மைக் பொத்துட்டுன்னு சொல்லி ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நீங்க மொத்தம் 4 ரவுண்ட் போகும்னு நினைக்கிறேன். இதுல அடுத்தடுத்து யாருன்னு எனக்கு தெரியும், பட் நான் ரிவீல் பண்ண விரும்பல. மொத்தம் 4 ரவுண்ட் நடக்குது. 4 ரவுண்ட் தான், 4 ரவுண்டா முடிஞ்சு நாளைக்கு தான் மீதி ரவுண்ட்லாம் நடக்க போகுது. ஸோ மொத்தத்தில் இதுக்கப்புறம் இப்படி தான் போகும். எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு தான் ஃபயராக இருக்கும். எப்படி எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு தான் ஃபயராக இருக்கும். இதில் Raanav ஆகட்டும், நம்ம சௌந்தர்யா ஆகட்டும், இவங்க 2 பேரும் வெளியே வந்தது ரொம்ப நல்லது நான் நினைக்கிறேன். ஏன்னா பெரிய பாதிப்பு இருக்காது, ஓட்டுக்கள் அப்படியே இருக்க போது. இவனை தான் மாற்றி மாற்றி அடிச்சு போனேன், ஏதாவது தேவையில்லாத வேலையை பார்த்து கெட்ட பேர் வாங்குவானே. இதில் எனக்கு தெரிஞ்சு அவங்க வெளியே வந்து நல்லது. இதில் பெரிய சிரிப்புனா இப்போ கடைசியில் திருப்பி டீம் ஃபார்ம் பண்ணுறாங்க. பவித்ரா அன்சிதாலாம் ரயான்ட்ட போயிட்டு மச்சான் நம்ம டீம் போடலாம் மச்சான், டீம் போட்டால் தான் கரெக்டாக இருக்கும், நம்ம டீமாவே ஆடலாம் மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு இதில் திருப்பி சௌந்தர்யா கேட்கறாங்க, டேய் நாங்கள் ஃபர்ஸ்ட் இதான்டா பண்ணோம், அப்போ நீங்க ஏதோ பண்ணிட்டு என் பொம்மையை அவுட் பண்ணி அனுப்பிட்டு இப்போ என்னடா நீங்க திருப்பி டீம் போடுறீங்க, என்னடா எனக்கு விளங்கலையரா ஒன்றும் அப்படின்னு சொல்லிட்டு சௌந்தர்யா ஒன்று யோசிக்கிறாங்க. சௌந்தர்யா இதில் முத்துக்கான ஸ்ட்ராட்டஜி கண்டுபிடிச்சாங்க. முத்து அவன் பொம்மையை கரெக்டாக ஒளிச்சு வச்சு நேராக போய் அவன் பொம்மையை ஃபர்ஸ்ட் எடுத்து வேற யார் கையில கொடுத்து அனுப்புறதெல்லாம் அவங்க பக்காவாக கண்டுபிடிச்சாங்க. மொத்தத்தில் இதுக்கப்புறம் அப்படிதான் போகும். இந்த பிக் பாஸ் ஒரு வார்த்தை விட்டார். பிக் பாஸ் என்ன பண்ணிருக்கணும்னா பொம்மையை ஸ்வாப் பண்ணாதீங்கன்னு மட்டும் சொல்லி முடிச்சிருக்கணும். அப்படி சொல்லி முடிச்சிருந்தா இவனை கொஞ்சமாச்சும் பயப்படணும். இவன் என்ன பண்ணிட்டார், தொட்டிகளை ஸ்வாப் பண்ணிக்க அப்படின்னு தொட்டிகளை உட்காந்து பூரா போயில ஸ்வாப் பண்றான். மொக்கையா தானே போகும். இப்போ நீங்களே சொல்லுங்க, உங்க மனசை தொட்டு சொல்லுங்க, தர்ஷிகா ஜாக்லினா வெளியே ஒரு பொம்மையை ஹோல்ட் பண்ணாங்களே அதை பார்த்த ஆர்வமும், ரெண்டாவது அந்த ரீமேட்சும் அப்புறம் ரெண்டாவது மேட்சும் பார்த்த ஆர்வம் நல்லா இருந்துச்சா? ரெண்டு மேட்சும் கம்பேர் பண்ணும்போது நல்லா இருந்துச்சா? இல்ல இல்ல. அதுக்கப்புறம் மேட்ச் நமக்கே ஒரு மாதிரி டல்லா தானே இருந்துச்சு. என்னடா இது ரொம்ப ஒரே இப்படி போதரா ஒரு மாதிரி சொல்லி வச்சு எடுக்கிறீங்க, நல்லா இல்லை அப்படின்னு மாதிரி தான் ஃபீல் ஆகுது. அதுதான் உண்மை. இல்ல பிக் பாஸ் தேவையில்லாத வேலையை பார்த்து விட்டாரு. மொத்தத்தில் இப்போ 2 பேர் அவுட் ஆகி வெளியே வந்திருக்காங்க. நம்ம சௌந்தர்யா அவுட்டு, Raanav அவுட்டு, நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். திருப்பி இப்போ டீம் ஃபார்ம் ஆகுது. எனக்கு தெரிஞ்சு அருண், அவன் பேர் என்ன தர்ஷிகா, அவன் பேர் என்ன விஜய் விஷாலு, அன்சிதா, இவங்கெல்லாம் ஒரு டீம் ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. டீமாக தான் ஆடுவாங்க பாரு, இதுக்கப்புறம் அப்படி தான் இருக்கும். பட் இதுல என்னன்னா எண்ட் ஆஃப் the டே இந்த டாஸ்க் முடியும் போது யார் யாருக்கு விட்டு கொடுக்குறா நம்ம பார்க்கணும். கடைசி 4 பேர்லாம் இருக்கும்போது டீம் ஆட முடியாது. 4-5 பேர் இருக்கும்போது அவன் அவனுக்கு தான் ஆடுவான். ஸோ அப்போ யார் என்ன பண்றான்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம். அப்பதான் அடிச்சு பண்ணுவேன். இவன் உள்ள போக கூடாது, அவன் உள்ள போக கூடாது, சட்டை எல்லாம் பிடிச்சி இழுத்து போட்டு அடிப்பானோ, அதுதான் நல்லா இருக்கும். பட் எனக்கு என்னன்னா இவன் டீம் ஆடி ஆடி நல்ல நல்ல பிளேயரை எவிக்ட் பண்ணிட்டானோன்னா போக போக மிச்சர் பிளேயரா இருந்தா சட்டையெல்லாம் இழுத்து போட்டு அடிக்க மாட்டானு. அப்போ வந்து மச்சான் நீ போறியா, மச்சான் நான் போறேன் அப்படின்னு மாதிரி போயிடுவானா. அதுதான் முக்கியம் இருக்கும். பட் இப்போவே எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் நல்ல நல்ல பிளேயர் வெளியே வராங்க. இன்னைக்கு 4 பேர் எவிக்ட் ஆயிருக்காங்க மொத்தம் இன்னைக்கு. அதில் மீதி 2 பேருமே கொஞ்சம் நல்ல பிளேயர் தான். ஸோ எனக்கு தெரிஞ்சு மொக்கையாக தான் போகும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்து மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த.